ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் வெற்றிலை விளக்கு ஏற்றுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாத்தையும் அதுக்கு மேலேயும் முருகப்பெருமான் அள்ளி கொடுப்பாரு. ஆறு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. கழுவி சுத்தம் பண்ணி நுனியில் மண், அதாவது சந்தனம் இல்லை மஞ்சள் எது வேணால் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே குங்குமத்தை வச்சு இந்த பூக்களையே வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஆறு விளக்குகளை, மண் விளக்குகளை எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி ஆறு விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு தீபம் எண்ணெய் விட்டு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி பூக்களையை வச்சு நீங்கள் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றுங்க. செவ்வாய் ஓரை நேரங்கள் காலையில் செவ்வாய்க்கிழமை ஆறுலேருந்து ஏழு, மதியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒன்பது. முருகப்பெருமானோட அனைத்து விசேஷ நாட்களிலும் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, அதே மாதிரி பங்குனி உத்திரம், இந்த மாதிரி எல்லா நாட்களிலும் நீங்கள் விளக்குகள் ஏற்றினா நிச்சயமாக வெற்றிகள் குவியும்.